ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல் முறையாக பார்த்தீங்கன்னா ஜானி பேர்ஸ்டோ வந்து மும்பை இந்தியன்ஸ் ஃப்ரான்ச்சைஸில் வந்து இணைஞ்சிருக்காரு. இப்போ இந்த ஐபிஎல் நடுவில் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி ரெஸ்யூம் பண்ண பிறகு சில பிளேயர்ஸை வந்து எல்லா டீமுமே வந்து மாற்றினாங்க. அந்த வகையில் வந்து பேர்ஸ்டோவுக்கு மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அவர் பயிற்சியில் வந்து பட்டையை கிளப்பியிருக்காரு. அதை பற்றியும் அதே மாதிரி நம்ம dhoniக்கு மட்டும்தான் உண்மையான ரசிகர்கள் வந்து இருக்காங்க, மற்றவங்களுக்கு இருக்கவங்களாம் வந்து பணத்துக்காக வேலை பார்க்குறவங்க, சும்மா எதிரணியை வந்து வம்புக்கு இழுக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபி மற்றும் ஆர்சிபி ரசிகர்களை இன்சல்ட் பண்ணுற மாதிரி முன்னாள் வீரர் ஒருத்தர் வந்து பேசியிருக்காரு. அதை பற்றியும் ஃபைனலாக வந்து இப்போதைக்கு எங்களுடைய டார்கெட் வந்து சிஎஸ்கே தான், சிஎஸ்கேவுக்கு எதிராக நாங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும், சிஎஸ்கே விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சஞ்சு சாம்சன் வந்து பேசியிருக்காரு. இதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஐபிஎல் ஆல்மோஸ்ட் இறுதி கட்டத்துக்கு வந்துருச்சு. ஐபிஎல்ல வந்து பஞ்சாபுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் பஞ்சாப் வந்து ஜெயிச்சாங்க. அடுத்து வந்து குஜராத்துக்கும் டெல்லிக்கும் இடையான போட்டியில் வந்து குஜராத் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதில் பெரிய ஏமாற்றம் வந்து எந்த டீமுக்குன்னா டெல்லி டீமுக்கு தான். டெல்லி டீம் இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே நல்லா ஆடிட்டு இருந்தாங்க. அக்சர் பட்டேல் கிட்ட கேப்டன் பொறுப்பை கொடுத்தாங்க. கேஎல் ராகுல் ஒரு பிளேயராக ஆடி அவரும் ஃப்ரீயாக வந்து ஆடிட்டு இருந்தார். ஆரம்பத்தில் முதல் நாலு கேமில் நாலு கேமுமே ஜெயிச்சாங்க. எந்த டீமுமே அந்த மாதிரி ஜெயிக்கலை. முதல் நாலு கேமை கண்டினியூஸாக ஜெயிக்கலை. பட் டெல்லி ஜெயிச்சாங்க. அப்படிப்பட்ட டெல்லி இப்போ கடைசி ஆடின கேம்ஸ்ன்னு பார்க்குறப்ப கடைசி ஆடின ஏழு கேமில் ஒரு கேமில் மட்டும்தான் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்க. தொடர்ந்து வந்து தோல்வியை தான் வந்து சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. அதனால் இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் பதிமூணு பாயிண்ட்ஸ் வாங்கி அஞ்சாவது இடத்துல டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து இருக்காங்க. அடுத்தது வந்து டெல்லி அணியால் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியுமா அப்படிங்கிறது இப்போதைக்கு பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இப்போதைக்கு முதல் இடத்துல குஜராத் இருக்காங்க, பிளே ஆஃப் போயிட்டாங்க. ரெண்டாவது இடத்துல ஆர்சிபி இருக்காங்க, பிளே ஆஃப் போயிட்டாங்க. மூணாவது இடத்துல பஞ்சாப் இருக்காங்க, பிளே ஆஃப் போயிட்டாங்க. நாலாவது இடம், அந்த ஒரு இடத்துக்கு மூணு அணிகள் வந்து போட்டி போடுறாங்க. ஒன்று மும்பை, இன்னொன்று டெல்லி, இன்னொன்று எல்எஸ்ஜி. இதில் வந்து லக்னோ அணி வருவதற்கான வாய்ப்பு வந்து கம்மி. ஒன்று மும்பை வரணும், இல்லைன்னா டெல்லி வரணும். அதுலேயும் மும்பையா டெல்லி அப்படின்னு பார்க்குறப்ப மும்பை வருவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா டெல்லியோட கம்பேர் பண்ணும்போது மும்பை இப்போ வந்து செம்ம ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட மும்பையில் தான் உள்ளே வந்து முதன் முறையாக பேர்ஸ்டோ வந்து என்ட்ரி வந்து கொடுத்துருக்காரு. மும்பையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா சீசன்லையுமே கொஞ்சம் சுமாராக ஆடுவாங்க. அப்படியே போக போக பார்த்தீங்கன்னா டீமை செமையாக ஸ்ட்ராங் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த டோர்னமெண்ட்டு முடிகிற சமயத்துலலாம் அசுர ஃபார்முக்கு வந்துடுவாங்க. இதே மாதிரி தான் எல்லா சீசனில் நடக்கும். சில சீசனில் மட்டும் விதி விலக்காக அவங்க வந்து பர்ஃபார்ம் பண்ணாமல் போயிட்டாங்க. அதுவும் கடைசியாக நடந்த ஒரு மூணு நாலு சீசனில் வந்து மும்பை சரியில்லை. அதனால தான் இந்த சீசனில் வந்து செம ஸ்ட்ராங்காக வந்து கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மும்பை பாடிட்டு இருக்காங்க. அதுலேயும் rohit sharma வந்து டெஸ்ட்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டார், டி டுவெண்ட்டியில் ரிட்டையர் ஆகிட்டார். இனிமேல் அவர் வந்து ஓடிஐ மட்டும்தான் ஆட போகிறாரு, ஐபிஎல் ஆட போகிறாரு. அப்படி இருக்கிறப்ப ரோஹித் வந்து இப்போ ஃபார்மில் வேறு இருக்கார். அது வந்து மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு வந்து பெரிய ஒரு பலமாக வந்து பார்க்கப்படுது. அந்த வகையில் ரோஹித் கூட பேர்ஸ்டோ வந்து ஓப்பன் பண்ணுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. பேர்ஸ்டோ வந்த உடனே பயிற்சியை வந்து ஆரம்பிச்சிட்டாரு. வலை பயிற்சியில் வந்து பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து அடிச்சிருக்காரு. எல்லா பாலுமே மிடில் ஆஃப் the battle பட்டு ஃபோர் சிக்ஸ்னு வந்து பறந்துருக்கு. அதே மாதிரி இது வந்து எனக்கு வந்து ஐபிஎல்ல மறுவாழ்வு அப்படிங்கிற மாதிரி பேர்ஸ்டோ வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக வந்து பேர்ஸ்டோ பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணார். வார்னர் கூட சேர்ந்து எக்கச்சக்கமான ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவருக்கு வந்து பெருசாக எந்த டீமும் முக்கியத்துவம் வந்து கொடுக்கல, இவரை வந்து கண்டுக்கல, எந்த அணியுமே ஏலத்தில் எடுக்காமல் அன்சோல்டாக வந்திருந்தார். அப்படிப்பட்ட பேர்ஸ்டோவுக்கு இப்போ மும்பை வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பேர்ஸ்டோ வந்து கண்டிப்பாக நான் வந்து மும்பைக்கு வந்து கப்பு வாங்கி கொடுப்பேன், அதற்கான எல்லா விஷயங்களுமே நான் வந்து என்னால் முடிஞ்ச என்னோடய பெஸ்ட்டை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேர்ஸ்டோ வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த அப்டேட் பொறுத்த வரைக்கும் ஹர்பஜன் சிங் இவர் வந்து எப்போ எந்த மாதிரி பேசுவார்னே தெரியாது. திடீர்னு சிஎஸ்கே தூக்கி தலைமையில் வச்சுப்பார், திடீர்னு சிஎஸ்கேவுக்கு எதிராக dhoniக்கு எதிராக வந்து பேசுவார். இப்போ வந்து virat kohli மற்றும் ஆர்சிபி ரசிகர்களை பார்த்தீங்கன்னா இவர் வந்து வம்பிழுத்திருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ சமீபத்தில் virat kohli வந்து டெஸ்ட் cricket லேருந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணார். அதனால் ஆர்சிபி வெர்சஸ் கேகேஆர் இந்த கேம் வந்து சின்னசாமி கிரவுண்டில் நடக்கிறதா இருந்துச்சு. மழை குறுக்கிட்டதுனால இந்த போட்டி வந்து நடக்கலை. பட் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா virat kohliயோட ரசிகர்கள் எல்லாருமே ஒயிட் ஜெர்சி போட்டுக்கிட்டு கிரவுண்டுக்கு வந்திருப்பாங்க. ஏன்னா டெஸ்ட் cricket ல இருந்து virat kohli retire ஆகிட்டார். அப்போ அவருக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜென்ரலாக ஆர்சிபி ஜெர்சியோட தான் வருவாங்க. பட் இந்த மாதிரி ஆர்சிபி ஆர்சிபி ஜெர்சி போடாமல் virat kohliயோட டெஸ்ட் ஜெர்சி ஒயிட் ஜெர்சி போட்டுக்கிட்டு தான் ரசிகர்கள் எல்லாருமே கிரவுண்டுக்கு வந்திருப்பாங்க. பட் வந்து துரதிருஷ்டமாக பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து நடக்காமல் போயிருச்சு. அது வந்து கோலிக்கும் ஏமாற்றம், கோலி ரசிகர்களுக்கும் பெரிய ஏமாற்றம். அப்படிப்பட்ட ரசிகர்களை இப்போ ஹர்பஜன் வந்து திட்டியிருக்காரு. ஏன் அப்படின்னா இதே ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து செஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் பதினேழு வருஷத்தில் சிஎஸ்கே ராஜஸ்தான் ராயல்ஸ் ரெண்டு டீமுமே ஐபிஎல் வந்து ஆடலை, தடை பண்ணாங்க. அப்போ வந்து அதை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு கைதி ட்ரெஸ்ஸில் வந்து சிஎஸ்கே மற்றும் dhoni இவங்கெல்லாம் வந்து இருக்கிற மாதிரி மோசமாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து கிண்டல் பண்ணாங்க. அதேமாதிரி ஆர்சிபி ஃபேன்ஸ் எப்போதுமே மும்பையும் வந்து விட்டு வைக்க மாட்டாங்க. மும்பையுமே வந்து ஒரு கலாய்க்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி வந்து கிண்டல் பண்ணியிருக்காங்க. இப்போ இதை வந்து குறிப்பிட்டு தான் வந்து ஹர்பஜன் சிங் என்ன சொல்கிறாருன்னா dhoniயை பொறுத்த வரைக்கும் வந்து ஐபிஎல்ல அவர் விருப்பப்படுற வரைக்கும் அவர் வந்து விளையாடலாம். ஏன்னா ரசிகர்கள் அவருக்கு சப்போர்ட்டாக வந்திருக்காங்க. dhoni வந்து ரன் அடிக்கணும், டீமை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்லாம் ஃபேன்ஸ் எதிர்பார்க்கல. dhoni ஜஸ்ட்டு களத்துக்கு வரணும், ஒரு நாலஞ்சு பால் பிடிக்கணும், அதில் ஒரு பால் வந்து அவர் வந்து ஹெலிகாப்டர் சிக்ஸை வந்து பறக்க விடணும். இதுவே வந்து ஃபேன்ஸுக்கு வந்து போதுமானதாக இருக்குது. அதேமாதிரி கீப்பிங்கில் இப்போ வரைக்குமே dhoniக்கு இணையான ஒரு கீப்பரை ஒரு இளம் வீரரை கூட வந்து பார்க்க முடியல. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக dhoni வந்து கீப்பிங் பண்ணுறாரு. அப்போ வந்து dhoniயை ஜஸ்ட்டு களத்தில் பார்த்தாலே எங்களுக்கு வந்து போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் ரசிகர்கள் வந்து இருக்காங்க. அதனால் ஐபிஎல்ல dhoni இன்னும் எத்தனை சீசன் வேணாலும் வந்து ஆடலாம், அது வந்து அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அதே மாதிரி dhoniக்கான ரசிகர்கள், dhoni மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு வெறித்தனமும் ரசிகர்கள், அவங்கள தான் நான் வந்து உண்மையான ஒரு ரசிகர்களாக வந்து பார்க்குறேன். மற்றவங்களாம் வந்து பணத்துக்காக ஏதாச்சும் வந்து பண்ணுவாங்க, சோசியல் மீடியாவில் உட்காந்து ஏதாச்சும் விமர்சனம் பண்ணுவாங்க, வேணும்னே திட்டமிட்டு மற்ற வீரர்களை மற்ற ரசிகர்களை வந்து வம்புக்கு இழுப்பாங்க. அந்த மாதிரி வந்து எல்லா ஃப்ரான்ச்சைஸுக்கும் இருக்காங்க. பட் dhoniக்கு உண்மையான ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்டெரக்டாக பார்த்தீங்கன்னா ஆர்சிபி ரசிகர்களை வந்து குத்தி காட்டுற மாதிரி ஹர்பஜன் சிங் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்த ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்கன்னா இனிமேல் இழக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, நாங்கள் வந்து சிஎஸ்கே கூட தான் இனிமேல் வந்து போட்டி போடுவோம். அடுத்த கேமில் எப்படியாச்சும் வந்து ஜெயிச்சு அந்த கடைசி இடத்த வந்து பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னு சஞ்சு சாம்சன் வந்து சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் பத்தாவது இடத்துல சிஎஸ்கே இருக்காங்க. பன்னெண்டு கேமில் மூணு கேமில் மட்டும் ஜெயிச்சு ஒன்பது கேமில் தோல்வியை சந்திச்சு ஆறு பாயிண்டோட பத்தாவது இடத்துல வந்து இருக்காங்க. அதுவே வந்து அடுத்த நம்ம ஒன்பதாவது இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இருக்காங்க. அவங்க பதிமூணு கேமில் ஆடிட்டாங்க, மூணு கேமில் ஜெயிச்சு பத்து கேமில் தோற்றுருக்காங்க, ம ஆறு பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. பட் ரன் ரேட்டில் சிஎஸ்கேவோட கொஞ்சம் பெட்டராக இருக்காங்க, மைனஸ் ஜீரோ பாயிண்ட் செவனில் இருக்காங்க. சிஎஸ்கே மைனஸ் ஜீரோ பாயிண்ட் நைனில் வந்து இருக்காங்க. இப்போ அடுத்த கேம் வந்து ராஜஸ்தானுக்கு கடைசி கேமு. சிஎஸ்கேவுக்கு இன்னும் ரெண்டு கேம் இருக்குது, அதில் ஒரு கேம் ராஜஸ்தான் கூட. அந்த கேமில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படின்னு சஞ்சு சாம்சன் வந்து சொல்லியிருக்காரு. சாம்சன் வந்து கடைசியாக ஆடின அந்த பஞ்சாப் அணிக்கு எதிரான தோல்விக்கு பிறகு என்ன பேசியிருப்பாருன்னா, எங்களுடைய ஓப்பனர்ஸை நான் குறை சொல்ல விரும்பலை, ஏன்னா டார்கெட் வந்து இரநூறுக்கு மேலே இருக்குது. ஓப்பனர்ஸ் வந்து பவர் பிளேயிலே எண்பத்தொம்போது அடித்து கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே ஓப்பனர்ஸ் வந்து வேறு எதுவுமே பண்ண முடியாது. ஓப்பனர்ஸை குறை சொல்கிறதுக்கான எந்த விஷயமும் இல்லை. பட் அதுக்கப்புறம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணியிருக்கணும். நாங்கள் கேம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கணும், அதே ரன் ரேட்டை நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கணும். நாங்கள் அதை வந்து பண்ணலை, அதுதான் தோல்விக்கு காரணம் அப்படின்னு பேசிட்டு இப்போதைக்கு எங்கள் கையில் எதுவுமே கிடையாது, இன்னும் ஒரே ஒரு கேம் தான் இருக்குது. அந்த ஒரு கேமில் எப்படியாச்சும் வந்து ஜெயிச்சு இருக்கிற ரன் ரேட்டை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி சிஎஸ்கேவை வந்து விட்டுறாமல், அதாவது சிஎஸ்கேவை மேலே வர விடாமல் சிஎஸ்கேவை வந்து கடைசி இடத்துல வச்சு நாங்கள் வந்து ஒன்பதாவது இடத்துல வந்து கேமை முடிக்கணும் இந்த டோர்னமெண்ட்டை. அதுதான் இப்போதைக்கு எங்களோட குறிக்கோள். பிளே ஆஃபுக்கு வர முடியலை அப்படின்னாலுமே கடைசி இடத்த பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நாங்கள் வந்து தெளிவாக இருக்கோம். ஸோ அதனால் சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில் நாங்கள் வந்து ஜெயிச்சே தீரணுங்கிற கட்டாயத்தில் இருக்கோம். கண்டிப்பாக நாங்கள் வந்து ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி சஞ்சு சாம்சன் வந்து பேசியிருக்காரு. நன்றி.